கரூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வேடசந்தூர் நகருக்கு வரும் எடப்பாடியார். திண்டுக்கல் மாவட்டத்தில் 7 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதி மட்டும் கரூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டு வருகிறது. அதனால் இந்த மாதம் 7ஆம் தேதி திண்டுக்கல் மாவட்டத்திற்கு வருகை தந்த எடப்பாடி கே பழனிசாமி வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு வராமல் சென்றுவிட்டார். இந்த தொகுதி இதுவரை 16 சட்டமன்ற தேர்தலை சந்தித்துள்ளது. அதில் அஇஅதிமுக 8 முறையும், திமுக 4 முறையும், காங்கிரஸ் 3 முறையும், கம்யூனிஸ்ட் 1 முறையும் வெற்றி கண்டுள்ளது. மேலும் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தது முதல் தொடர்ந்து, அதாவது 1977க்கு பிறகு தொடர்ந்து 5 முறை அதிமுக வெற்றி பெற்றுள்ளது. அதனால் வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதி என்பது அதிமுக கோட்டை என்றும் அப்பகுதி பொதுமக்களால் கூறப்பட்டு வருகிறது. இந்த தொகுதியில் VP Balasubramanian என்பவர் மட்டுமே தொடர்ந்து இரண்டாவது முறை வெற்றி கண்டுள்ளார். அவருக்கு முன்பும் பின்பும் இதுவரை யாரும் தொடர்ந்து இரண்டாவது முறை வெற்றி பெற்ற சரித்திரமே கிடையாது என்பது நிதர்சனமாகும். இந்த சூழ்நிலையில் எடப்பாடி கே பழனிசாமி வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பரப்புரைக்காக வருவது அதிமுக இடையே பெரும் மகிழ்ச்சியும் ஆரவாரத்தையும் ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோன்று வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதியில் வரவேற்பு நிகழ்ச்சிக்கு இதுவரை எந்த கட்சியும் செய்யாத ஒரு சரித்திர சாதனையாக இன்று அதிமுகவினர் பல வழிகளில் சிறப்பான வரவேற்பை எடப்பாடி கே பழனிசாமிக்கு கொடுக்க உள்ளதாக கட்சியினர் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.
இனிய மாலை வணக்கங்கள். என் பெயர் தமிழினியன். நான் வேடசந்தூர் ஒன்றிய இலக்கிய செயலாளராக இருக்கின்றேன். நாளை நமது வேடசந்தூர் தொகுதிக்கு நம் கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர், வருங்கால தமிழக முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் எழுச்சி பயணத்தில் தமிழகத்தை மீட்பதற்காக வேடசந்தூர் தொகுதிக்கு வர இருக்கின்றார். அவரை வரவேற்கிறதற்காக நம் வேடசந்தூர் பகுதி அதிமுகவினர், பொதுமக்கள், ஏன் மாற்றுக் கட்சியினர் கூட தயாராக உள்ளனர். நான் இங்கே ஒன்றை பதிவு செய்ய விரும்புகின்றேன். எனது கடந்த 15 ஆண்டு அரசியல் அனுபவத்தில் இப்படி ஒரு எழுச்சி மனநிலையை மக்களிடம் நான் கண்டதில்லை. வரவேற்பு பதாகைகளாகட்டும், மக்களின் சந்தோஷ முகங்களாகட்டும், எப்பொழுது எடப்பாடியார் அவர்கள் வருவார் என்று அனைவரும் காத்திருக்கின்றனர். ஒன்றை மட்டும் இந்த எழுச்சியில் நான் ஆணித்தரமாக கூறிக்கொள்ள முடியும். திமுக குடும்பத்தின் ஆதிக்க ஆட்சியை விரட்டுவதற்காக வேடசந்தூர் தொகுதியில் இருக்கும் அனைத்து குடும்பத்தினரும் தயாராக உள்ளனர் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
வணக்கம். மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பு மரியாதைக்குரிய முத்துசாமி அவர்களான காலத்திலும் அதற்கு பின்பு பாராளுமன்ற வேட்பாளர் என்ற மதிப்புக்குரிய கார்வேந்தன் அவர்களும் நான் அரசியலில் பயணம் செய்திருக்கின்றேன். தற்பொழுது பத்திரிகையாளராக பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் இதுவரை வேடசந்தூர் மாநகரில் இதுவரை ஒரு மிகப்பெரிய விழா அரசியல் சார்ந்து எந்த இயக்கமும் நடத்தப்படும் என்பது இது வரலாறு. இந்த வரலாற்றை முறியடித்தவர் மதிப்புக்குரிய அனைத்து இந்திய அண்ணா திமுக தொண்டர்கள் என்பதை இந்த நேரத்தில் பெருமிதத்தோடு கூறிக்கொள்கிறேன்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் வருகையை முன்னிட்டு வேடசந்தூரில் கோலாகலமான விழா போல பதாகைகள், கட்சி கொடிகள் இதுவரைக்கும் நடந்திராத வகையில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றார்கள். எங்கள் தொகுதி மக்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கின்றது.